பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது இந்த தவறுகளை மறந்தும் செய்யாதீங்க, ஆபத்து நிச்சயம். வழக்கமா நம்ம சாப்பிடக்கூடிய நட்ஸ் வகைகளை விட பேரிச்சம்பழம் ஒரு சத்தான நட்ஸ் வகை. இதுல இருக்கக்கூடிய நார் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எவ்வளவு ஊட்டச்சத்து இருந்தாலும் ஒரு உணவை சரியான நேரத்துல சாப்பிடும்போது தான் அதனுடைய ஃபுல் பலனும் நமக்கு கிடைக்கும். சில பேர் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு பாதிப்பு வரும் அப்படின்றாங்க. மாறா மருத்துவ தகவல்கள் தேடி பார்க்கும்போது பேரிச்சம்பழம் ஏகப்பட்ட நோய்க்கு மருந்தா இருக்கு அப்படின்ற உண்மை தெரிய வந்திருக்கு. அப்படின்னா பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது நம்ம விடக்கூடிய தவறுகள் பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழத்தை எப்பவுமே சாப்பிடாதீங்க. ஏன்னா பேரிச்சம்பழத்துல சுமார் தொண்ணூறு சதவீதம் சர்க்கரை இருக்கு. இது ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவு திடீர்னு அதிகரிக்க வைக்கும். இதை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒருத்தவங்க நாளடைவுல இன்சுலின் எதிர்ப்பு, நீரிழிவு இந்த மாதிரியான நோய்களால பாதிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பேரிச்சம்பழத்தை அளவுக்கு அதிகமா எடுக்கும் போது உடல் எடை அதிகரிப்பு, செரிமான பிரச்சனை, சர்க்கரை அளவுகளை ஏற்றத்தாழ்வு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரலாம். தினசரி ரெண்டுல இருந்து மூன்று பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே போதுமானது. பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கவங்க காலையில மாத்திரம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா சரியான நேரத்துல சாப்பிடாம இருந்தா முழு பலனுமே பெற்றுக்க முடியாது. மற்ற உணவுப் பொருட்களோட பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு உணவுப் பொருளுடைய முழு பலனையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது தனித்தனியா சாப்பிடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்பதான் ஊட்டச்சத்துக்களை உடம்பு சிறப்பாக உறிஞ்சிக்க முடியும். பேரிச்சம்பழம் ஒரு ஆரோக்கியமான உணவா பார்க்கப்படுது. இதனால தினசரி மறக்காம சாப்பிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.